எத்தனையோ ஃபங்க்ஷன்ஸ்ல எனக்கு ஏன் ஃபர்ஸ்ட் ரோ கொடுக்கலன்னு சண்டை போடுற கெஸ்ட்டுக்கு மத்தியில மேடம்க்கு கொடுக்கணும்னு ஆடியன்ஸ்ல உட்காந்தாங்க எங்க டைரக்டர். நல்லா கைத்தட்டல் கொடுங்க அவருக்கு.
Okay, inspirational award CEO AGS Entertainment Archana Kalpathi அவர்களுக்கு ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
Good evening, and Shakti Masala owners and Hema Chandran, thank you so much for the honor. I think women வந்து என்கரேஜ் பண்ணுறது, ஆண்டர்பிரினர்ஷிப்பை என்கரேஜ் பண்ணுறது வந்து is so important. ஏன்னா ஜென்ரலாகவே ஒரு ஆண்டர்பிரினர் ஜேர்னியே வந்து நிறைய கரேஜ் தேவை, ரிஸ்க் டேக்கிங் அபிலிட்டி தேவை, என்கரேஜ்மெண்ட் தேவை. But being a woman entrepreneur is the toughest thing in the world. So அது மாதிரி so many lovely entrepreneurs இங்கே பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் இது மாதிரி ஒரு அவார்ட் அண்ட் இது மாதிரி ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுக்கறது வந்து I think is a great initiative. So and thank you for the honour. I think அதுவும் in front of like Premalatha ma'am, legend like Chitra மேம்லாம் கொடுக்கும் போது I have not achieved that much, but truly truly inspiring and grateful to be in this stage. Yeah, thank you.
Super ma'am.
Thank you, thank you so much ma'am. Yes, உங்க ரெண்டு பேரையும் ஒட்டுக்கா ஒரு மேடையில பார்க்கணும், பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்றப்போ சாருக்கு ஏதோ ஒரு கேள்வி ஒன்று தோணிருக்கு,
இல்லை நான் கேட்டுருவேன். ஏன்னா ரெண்டு பேரையும் ஒரே காம்போல திரும்ப பார்க்க முடியாது.
கேளுங்க.
சார் வந்து முடிக்கும் போது கோட்ல வந்து ஒரு லீடு வச்சு முடிச்சாரு. ஓஜி வருமா, வந்தா எப்போ வரும்?
மாட்டி அவரே ஆன்சர் பண்ணுவார் இது.
மாநாடு நடக்க போகுது. நீங்கள் வந்து இப்படி நீங்களே இப்படி கேள்வி கேட்டீங்கன்னா நாங்கள் என்ன சொல்கிறது சொல்லுங்க?
அண்ணன் என் வாய் அடைச்சிட்டாரு.
ஆ, நீங்களே கேட்கலாமா?
ஆமா அண்ணா, நான் கேட்க மாட்டேனே, உங்களுக்கு தெரியாத சட்டம் இல்லை.
இல்லை, எங்களுக்கு
5 பேர் கொண்ட குழு கன்சோல உட்காந்து கதறிக்கிட்டு இருக்கானுங்க, கெட்டுரு கெட்டுரு அப்படின்னு.
இல்லை, எல்லாருக்குமே ஆசை தான். நான் ஆஸ் அ ஃபேன் எல்லாருமே வந்து இவங்கெல்லாம் வந்து தளபதியுடைய வெறியை வேணாம், எல்லாமே பயங்கரமான ஃபேன்ஸு.
வேணாம்.
ஆனால் அவருடைய இலக்கு வந்து வேற ஒரு இலக்காக இருக்கிறதுனால வந்து இப்போதைக்கு நாங்கள் அதை பற்றிலாம் எதுவும் யோசிக்கல. அவருடைய இலக்கு என்ன அப்படிங்கிறது தான் இப்போது ஆஸ் அ ஃபேனாக நாங்கள்லாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோமே தவிர இப்போதைக்கு ஓஜி வர்சஸ் கோட் தலைவர் எப்போ சொல்கிறாரோ அப்படிலாம்.
ஆஹா, நம்ம தயாரா தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்களும் ஆசைப்பட்டுக்கிறோம். இப்போ உங்ககிட்ட ஒரு ரெண்டு கேள்வி கேட்கிறோம் சார். கோட் படத்துடைய ஷூட்டிங்ல நீங்க கேட்டு கிடைக்காத ஒரு விஷயம் அப்படின்னா அது என்ன? நீங்க ப்ரொடியூசர் கிட்ட கேட்டு அது கிடைக்காதது அப்படின்னா அது என்ன?
ஏன்னா நாங்கள் நிறைய சண்டைலாம் போட்டிருக்கோம், பயங்கரமாக சண்டைலாம் போட்டிருக்கோம்.
நிறையா.
அது எல்லா வாட்டியும்
கடைசி வரைக்கும் கிடைக்காத விஷயம்.
இல்லை, அப்படி எதுவும் ஆக்சுவலி வந்து ஒரு நிறைய சண்டை வரும், ஆனால் கடைசியில் கொடுத்துருவாங்க. முதல்ல வந்து கொடுக்காத மாதிரியே இருக்கும், ஆனால் வந்து கடைசியில் வந்து நாங்கள் எதிர்பார்த்ததை விட பெருசாக. Actually one of the biggest films in Tamil cinema அப்படின்னு நினைக்கிறேன், budget wise and everything.
yeah yeah.
ஆனால் அந்த அளவுக்கு செலவு பண்ணி அந்த படத்தை கொண்டு போய் சேர்த்தது வந்து அவங்க தான். ஸோ அதனால் கொடுக்காமலாம் எதுவும் இல்லை. முதல் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் கெஞ்சி கூத்தாடி அப்படி பேசி சமாளிச்சு அப்படி.
ஆனால்
அப்படியா மேம்?
ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கார். பட் வேர்ல்ட் டூர் கூட்டிகிட்டு போனார்.
ஆ.
அந்த வேர்ல்ட் டூரில் அவர் கேட்ட ஜப்பான் வரல, டர்க்கி வரல. யா யா
ஓஹோ, கேட்டு
இல்லை, ஆமாம், அது
ஆனால் ரெக்கி போனோம்.
கிடைக்காததுன்னு.
ஸோ அந்த விதத்தில் கவர் பண்ணிட்டோம்.
இல்லை, அது முதல்ல வந்து நாங்கள் வந்து ஹாங்காங் பிளான் பண்ணோம். கதை எழுதும் போது நான் வந்து அந்த குழந்தை தொலைஞ்சு போகிறது வந்து ஹாங்காங்லன்னு சொல்லி பிளான்
எஸ், ஹாங்காங்.
ஓ
பண்ணியிருந்தேன். அப்புறம் ரீயூனைட் ஆகிறது வந்து டர்க்கிலன்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். Because Turkey அப்போ ஒரு சின்ன ஒரு இந்தியா இஷ்யூ ஒன்று போயிட்டு இருந்தது. ஸோ அந்த சமயம் அந்த எம்பசியில் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அதனால அப்படி ஃபார்ம் பண்ணியிருந்தோம். டர்க்கிலாம் போய் பார்த்தோம். பட் ஆனால் வந்து அது கொஞ்சம் எங்களுக்கு budget was like very very high. So அதனால் வந்து பட்ஜெட் ரொம்ப ஹையாக இருக்குது, அதை விட பெருசாக போகலாம் ரஷ்யா போயிட்டோம். அதுக்கப்புறம் ரஷ்யாவில் வந்து அந்த சீக்வன்ஸ் அங்கே ஷூட் பண்ணோம்.
யா,
ஆனால் நிறைய இந்த படத்துக்கு தான் நிறைய சுற்றுறோம். நானே இந்த படத்துக்காக யூஎஸ்க்கு ஒரு 4-5 வாட்டி போயிட்டேன்.
ச்சே, என்ன நல்ல ப்ரொடியூசரா இருக்காங்க.
ஓ,
அப்படியே போய்
ஆஃப்ரிக்கா, ஆஃப்ரிக்கா.
ஆஃப்ரிக்கா அந்த ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் சீக்வன்ஸ் வந்து ஆஃப்ரிக்காவில் ஷூட் பண்ணோம், துனிசியா.
அவங்க சொன்ன டோன் கவனிச்சிங்களா? அதை விட்டு ஏதோ
ஆஃப்ரிக்கா, சொல்லு ஆஃப்ரிக்கா, மறந்துட்ட பார் அப்படின்னாங்க.
வேற என்ன?
ஸோ அதனால் seriously we went all over the world, ஃபுல்லாகவே ஷூட் பண்ணோம். ஸோ அந்த விஎஃப்எக்ஸ் எல்லாமே வந்து அவ்வளோ என்ன ஒன்று அப்படின்னா வந்து இன்னும் கொஞ்சம் டைம் எங்களுக்கு போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருந்திருக்கலாங்கிற ஒரு வருத்தம் இருந்துச்சு. அது எல்லா டைரக்டருக்கும் இருக்கிற ஒரு வருத்தம்.
யா.
ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த டைம்குள்ளே ரிலீஸ் பண்ணோம், நிறைய நெட்ஃப்ளிக்ஸ் கமிட்மெண்ட்டு, நிறைய அந்த மாதிரி நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும் அவங்களுக்கு.
ம்.
பட் ஆனால் ஆஸ் அ டைரக்டராக இங்கே நிறைய ப்ரொடியூசர் பிரபு சார்லாம் இருக்கார். எல்லா டைரக்டருக்குமே இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா வந்து கொஞ்சம் டைம் கொடுக்கலாமே போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருக்கும்.
டைம். ஸோ கேட்டு கிடைக்காதது அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கான டைம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, அது ஆமாம், அது வந்து we had to work in that.
okay okay Okay. இப்போ ப்ரொடியூசர் கிட்ட கேள்வி, நீங்க சொல்லி நடக்காதது இந்த கோட் படத்துல இதை நீங்க சொல்லியிருக்கீங்க, இது பண்ணணும் இல்ல பண்ணவே கூடாது அப்படின்னு ஒரு பர்டிகுலர் விஷயத்த ஒண்ணு சொல்லி
சந்தோஷமா வந்தாங்க ரெண்டு பேரும். இந்த மாதிரி கேள்வியெல்லாம் போட்டு கோத்து விட்டு.
நீங்க ஒண்ணு சொல்லி நடக்கவே நடக்காத விஷயம் என்ன கோட் படத்துல?
இல்லை, தளபதி படம் எல்லாமே நடந்துருச்சு.
அச்சோ.
ஆமாம்.
Well done. அவங்கள பக்கத்துல இருந்து பார்த்துருப்பீங்க. அவங்க ஒரு சிங்கப்பெண்ணா எவ்வளோ ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர். அவங்களுடைய கேரக்டர்ல ஒரு விஷயம் ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
இல்லை, வெரி வெரி ஸ்ட்ராங் பர்சன். ஆமாம், ஒரு சைடு எப்படின்னா வந்து she has to manage family and work. அதுதான். ஏன்னா வந்து அவங்க சன் வந்து யூகேல இருந்தாங்க. ஸோ அதனால் அங்கே she has to go and be with him for while.
ம்.
Shooting இங்கே பார்த்துக்கணும், ரிலீஸ் போது இங்கே இருக்கணும். ஸோ அந்த பேலன்சிங்கிறது வந்து ஒருத்தங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் வந்து அது அழகாக பண்ணாங்க. ஏன்னா வந்து எங்ககிட்ட வந்து ஏதாவது சொல்லிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணால் அப்புறம் அவங்க அப்பா கிட்ட அவங்க போயிட்டு இன்னும் அவங்க she has to answer to him because she அவங்க தான் வந்து ஃபுல்லாக வந்து இதை செட் பண்ணி பண்ணுறாங்க, ப்ரொடக்ஷனை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி பண்ணுறாங்க.
yeah.
பட் என்ன இருந்தாலும் வந்து அப்பா கிட்ட வந்து அவங்க வந்து she has to report and everything. ஏன்னா ஏன்னா அவர் தான், அவர் சொல்கிறது தான் கடைசியிலன்றதுனால வந்து இப்போ she has to do this and வீட்டை பார்த்துக்கணும், அப்பாவை பார்த்துக்கணும், ஆத்துக்காரரை பார்த்துக்கணும். இந்த மாதிரி நிறைய வேலைகள் நான் வந்து ஒரு பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. இவ்வளோ பெரிய பட்ஜெட் இருக்கிற ஒரு படத்தை வந்து பண்ணுறதுங்கிறது வந்து single handedly, I mean, she has a very good team.
யா,
எல்லாரையும் வச்சு சூப்பராக பண்ணிட்டாங்க.
சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. She's a super woman. எல்லாத்தையும் அவ்வளோ அழகா பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. We really really happy and proud of you. இந்த விருது உங்களுக்கான ஒரு உரித்தான விருது தான். ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்தெல்லாம் மீண்டும் ஒரு முறை நம்முடைய அர்ச்சனா மேம்காக.
Thank you.
She's just rocking in whatever she's doing. Congratulations to you, ma'am, and thank you so much, sir, for supporting her. Thank you. ஒரு பெரிய கைத்தட்டலோட let's welcome Mahita and Keerthana onto the stage, please. Thank you. Thank you so much. Yes.
Mahitha, Keerthana, வாழ்த்துக்கள். உங்களுக்கான தருணம். நேரத்தின் அருமை கருதி ஃபியூ வேர்ட்ஸ் ப்ளீஸ்.
இந்த மொமெண்ட், இந்த அவார்ட் is so honouring. ஒவ்வொரு அம்மாவுக்கும் அவங்க குழந்தை ஆரோக்கியமாக இருக்குதுங்கிற சந்தோஷத்தையும், நல்லதை கொடுக்குறோங்கிற திருப்தியையும், எளிய முறையில் அமிர்தம் என எங்களோட ஃபுட்ஸ் கொடுக்குறோம். ஸோ அவங்களோட நேரத்தை மிச்சமாக்குற அந்த ஒரு பெனிஃபிட்டையும் எப்போவும் அமிர்தா ஹெல்த் ஃபுட்ஸ் கொடுக்குங்கிற ஒரே நோக்கில் ஆரம்பித்தோம். இப்போது 80+ மதர்ஸ் ட்ரஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு பிராண்டாக வளர்ந்துருக்கோம். அதுக்கு உறுதுணையாக இருந்த எங்கள் ஃபேமிலி, என் டீம் மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப thank you.
Thank you so much for giving the award.
Mic கிட்ட வச்சுக்கோங்க.
Okay. இந்த அவார்ட் இந்த ஸ்டேஜில் வாங்குறது ரொம்ப பெருமையாக இருக்குது. Thanks for brand Avatar and Suyasakthi விருதுகள் for giving the award to us. So எங்களை கூட எப்போவுமே சப்போர்ட்டாக இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் என்னோட ஹஸ்பண்ட் அண்ட் அமிர்தா ஹெல்த் ஃபுட்ஸோட பில்லர்ஸாக இருக்க எங்களோட டீம் மெம்பர்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப மிக்க நன்றி. Thank you so much.
Thank you. Thank you so much, Mahita and Keerthana. ஒரு பெரிய கைத்தட்டல் மீண்டும் மஹிதா அண்ட் கீர்த்தனா கொடுத்துடலாம்.
ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேங்க. லாஸ்ட் ஒரு மீட்டிங்கில் சார் வந்திருந்தாரு. ஸோ நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சோம், அதை மிஸ் பண்ணிட்டோம். ஸோ என் ஹஸ்பண்ட் கூட சொன்னாங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கலாம் எடுத்திருக்கலான்னு. மிஸ் பண்ணிட்டேன். கரெக்டாக அவர் கையிலேயே வாங்குறது is very happy. I am very happy. இப்போ எடுத்துக்கோங்க.
Thank you. Thank you so much.
photo மட்டும் இல்லை, மைக்கும் சாட்டை கொடுங்க சார். சில வார்த்தைகள் அவங்கள பத்தி.
Thank you. First of all, இந்தியாவுக்கு ஆண்டர்பிரினர்ஸ் ரொம்ப முக்கியம்.
எஸ்,
ஸ்மால், பிக் எல்லாமே. அதுலேயும் விமன் ஆண்டர்பிரினர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த விழா மூலமாக அவங்களை கௌரவிக்கிறது எனக்கு ஒரு பெருமை. I am very happy to be a part of this event. Hemachandran is good friend of mine. உங்கள் எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். More and more women entrepreneurs should come. India needs them. Thank you.
Thank you. Thank you so much, sir.
thank you sir, well said.
ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. Thank you.
விருதாளர்களுக்கு மட்டும் நன்றி. நம்ம ஸ்பெஷல் மென்ஷன்ஸ் இருக்கு. மீதி பேர் மேடையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா, thank you, Mahita. Thank you, Keerthana.
Awardees, thank you so much. Congrats sir once again.